ஓம் சரவண பவ. Bakthi TV-Malaysia அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு புத்தாண்டு பலன்கள், ஆங்கில புத்தாண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எப்படி இருக்குன்றது தான் இந்த பதிவில் காணவிருக்கிறோம், தனித்தனி பதிவுகளாக. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் தான் இந்த வருடத்தில் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட மாட்டோமான்னு தான் எல்லோருடைய கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்குது. இந்த வருடம் வந்து மொத்த கிரகங்களும் டிரான்சிட் ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருந்தது அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்கும். ஏன்னா போன வருடம் வந்து கூட்டுத்தொகையும் எட்டு வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குரோதி வருடமாக இருக்கும். இந்த வருடம் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நம்ம இறைவனை தான் வந்து வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே கோள்களின் சஞ்சார நிலை வந்து நிறைய ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கர்ம கிரகங்களான சனி, ராகு, கேது இவர்களுடைய டிரான்சிட்டு தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களையும் ஒரு சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடியது. என்னுடைய சனீஸ்வரனுடைய இந்த ஒரு டிரான்சிட் வந்து அந்த அளவுக்கு வந்து நிறைய மாற்றங்களை தரும் என்பதற்காக தான் நம்மளுக்கு முன்னோர்களும் வந்து பஞ்சாங்கத்தெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த காலகட்டம் நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருமே ஐயோ கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு, எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சுன்னு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கிரகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்வியல் மாற்றங்கள் தான். அப்போ என்ன பண்ணணும், எல்லா நேரத்துலையும் நம்ம தன்னம்பிக்கையோடு உழைக்கணும். அதற்கு நேர்மறை சிந்தனைகள் வேணும். இதற்கெல்லாம் ஒரே ஒரு தாரக மந்திரம் தான் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை வந்து டெய்லியும் காலையில் எழுந்த உடனே நம்ம படுக்கையை விட்டு எழுந்து நம்ம சொல்லிட்டு நம்ம அன்றாட பணிகளை செய்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா நல்ல வார்த்தைகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து பண்ணி பார்க்கும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து தெரியும். அப்துல் கலாம் அப்படி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு அப்படின்னு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் தான். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை சொல்லுங்க. இந்த வருடம் வந்து நல்லா இருக்கு எங்களுக்கு ராசி பலன் அப்படின்னு சொன்னாலும், இல்லை எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும், இந்த கோல்டன் வார்த்தைகள் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழ வைக்கும். ஏன்னா அந்த பலன்கள்லாம் ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான். இதை சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் நடந்தாலே நம்மளுக்கு வந்து அது இறைவனுடைய அனுகிரகம்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தசாபுத்திகள், உங்களுடைய குடுப்பனைகள் என்ன இருக்குது, உங்கள் தசாபுத்திகள் சிறப்பாக இருந்துச்சுன்னா கோச்சாரத்தில் கிரகங்களின் நகர்வுகள் உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிடும். உங்களுடைய தசாபுத்தி சிறப்பாக இல்லையா, அந்த காலகட்டங்களில் டிவைன் எனர்ஜியோட நம்ம வந்து இறைவனுடைய திருநாமங்களை உச்சரித்து இதே மாதிரி நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபோடு நம்ம வாழ்வியலை நம்ம நடத்தி கொண்டு செல்லும்பொழுது இந்த வருடம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருடமும் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து புத்தாண்டாகவும் புதிய தினமாகவும் சுப தினமாகவும் நம்மளுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். கெட் செட் கோவே, இதுதான் மேஷத்துடைய தாத்பரியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா முன்னாடி ஒரு செயலை செய்யும்போது நான் இருக்கேன்னு ஒருத்தர் வெளியே வராருன்னா அது வந்து கண்டிப்பாக மேஷமாக இருக்கும். ஏன்னா எப்பயும் வந்து அது ஒரு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். சரராசி இல்லையா, கால புருஷ தத்துவத்தின் முதல் ராசி. எந்த ஒரு குறிக்கோளையும் எடுத்துட்டாங்கன்னா அதை சிறப்பாக முடிகிற முடிக்கிற வரைக்கும் வந்து அவங்க அவங்க வந்து தூங்க மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு இலக்கை நோக்கி ஓடக்கூடியவர்கள். இந்த காலகட்டம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல கொஞ்சம் குடும்பத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா இப்போ வரக்கூடியது வந்து விரய சனியாகவும் நம்மளுக்கு சனி வந்துடுவார், குரு நம்மளுக்கு மூன்றுலேயும் போயிடுவார். அதே ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு பதினொன்றில் ராகுவும் உங்களுக்கு வந்து கேது வந்து ஐந்துலேயும் வந்துடுவாங்க. இதான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுடைய கிரக நிலைகள். இவங்கெல்லாம் வந்து எப்போ வந்து மார்ச்சில் சனி பகவான் வந்தாலும் நம்மளுக்கு மே மாதம் ராகு கேதுவும் நம்ம ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரியே நம்மளுக்கு குருவும் மாறிடுவாங்க. தொழில் நல்லா அருமையாக இருக்கும். இது வரைக்கும் வந்து நான் மற்றவங்களுக்குலாம் ஆலோசனை சொன்னேன், நான் தொழிலில் வந்து ஒரு பிடிமானம் கிடையாது அப்படின்றவங்களுக்குலாம் தொழில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திலையும் ஒரு அபார வளர்ச்சியையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உழைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் என்றைக்குமே வந்து அதில் வந்து கணக்கே பார்க்கக்கூடாது. இந்த டைம் தான் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. எப்போ வேணாலும் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, குறிக்கோள் எல்லாம் உங்களுடைய வளர்ச்சியிலேயே நோக்கிய சிந்தனையாக இருக்கணும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு தொழிலை முதலீடு பண்ணுறோம் செய்கிறோன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். இந்த காலகட்டம் தொழிலுக்காக ஒரு பயணம், அலைச்சல், திருச்சல் இதெல்லாம் இருக்கும். இப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் ஒர்க்கை வந்து நீங்கள் வந்து ஒரு வடிவமைத்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு வர இருக்கிற அந்த வந்து பொருளாதார விரயம் வந்து ரொம்ப கம்மியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது இதெல்லாம் ரொம்ப அருமையாயிடும். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பூர்வீக சொத்துல இது வரைக்கும் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். என்னைக்கு மேஷத்துக்கு வந்து ஒரு சொத்து சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா பாக்கியத்துக்கு வந்து ரொம்ப குருவுடைய பார்வை வந்துடுது, அவருடைய வீட்டையே பார்த்து வலுப்படுத்துறாரு. அப்பா பூர்வீகமாக இருந்தாலும் சரி, சொத்து இருந்தாலும் சரி, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே உங்களுக்கு ஒரு பிஆர் கிடைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதுதான் நீங்கள் அண்டர்லைன் பண்ணுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். நல்லா பேக் பெயின், ஷோல்டர் பெயின், அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், அதே போல் நம்மளுக்கு சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உங்கள் கேட்டா போல் எப்படி எந்த வயசில் இருக்கிறீங்க, இப்போ ஒரு பதினைந்து வயதுக்குள்ளே இருக்கிறீங்க, படிப்பில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ஞாபக மறதி இருக்கும். குழந்தைங்களா இருந்தால் சளி பிடிக்கிறது. இளைஞர்கள்லாம் இந்த வண்டியில வாங்கி கொடுக்கணும்னு வீட்டில் கம்பல்லாம் பண்ணக்கூடாது. வண்டி வாகனங்களில் செல்லுவதில் கவனம் இருக்கணும். அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸோட நான் போகிறேன் செய்கிறேன்னு படிக்காமல் விட்டுறக்கூடாது. இந்த காலகட்டம் நம்ம எதை செஞ்சாலும் சரின்றத மாதிரி நமக்கு தோணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் கொடுத்துருவாரு. அப்போ ஜாலியாக இருக்கணும், செய்யணும், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊர் சுற்றணும், அந்த எண்ணத்தெல்லாம் இளைஞர்கள் வந்து தவிர்க்கணும். இப்போல்லாம் பருவத்தே பயிர் செய்கிற மாதிரி காலத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடும் உங்களுக்கு அருமையான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண வாழ்க்கை இது வரைக்கும் பிரச்சனை இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறது. அதே போல் கணவன் மனைவி பிரிந்திருக்கிறவங்க ஒன்று கூடுறது. நம்ம சாரி அந்த ஒரு வார்த்தை வந்து தாரக மந்திரம் தான் சொல்லலாம். சாரியும் நான் உன்னை நேசிக்கிறேன். கணவன் மனைவி கிட்ட என்ன நம்மளுக்கு வந்து மூன்றாவது பேரை தான் இங்கே வந்து பஞ்சாயத்துக்கு நம்ம கூட்டுட்டு வரக்கூடாது. நம்ம கணவன் கிட்டேயோ நம்ம மனைவி கிட்டேயோ நம்ம சாரி, நான் வந்து உன்னை விட எனக்கு யாரும் வந்து முக்கியம் கிடையாது, நம்ம அன்பை தெரிவிக்கும் போது I love you இந்த வார்த்தை வந்து கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, நம்ம அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அப்படின்ற இந்த வார்த்தையை வந்து ஆண் பெண் தான் சொல்லணும் அப்படின்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாது. யார் வேண்டுமானாலும் எந்த சகோதர உறவாக இருந்தாலும் நம்ம அம்மா புள்ள உறவாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கா இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க கிட்ட வந்து மனம் விட்டு பேசி பாருங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல்ல கவனம் இருக்கணும். முதலீடு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உழைக்கிறதுக்கு வந்து அச்சப்பட்டுட்டு நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா அது அங்கே வந்து விரயமாயிடும். அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதிக்கக்கூடிய எண்ணம் ஆர்வம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான காலம். குழந்தை பிறப்பும் ரொம்ப அருமையாயிடும். இந்த காலகட்டம் மேஷம் வந்து ரெகுலராக உடற்பயிற்சியை மேற்கொள்ளணும். உடற்பயிற்சி மேற்கொள்ள முடியலன்னா ஒரு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சாங்கை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் வந்து ஒரு நடனத்தை நடன பயிற்சியோ இல்லை நீங்கள் சும்மா வீட்டில் வந்து ஒரு நடனம் ஆடுறதோ இதெல்லாம், ஏன்னா உடம்பு ஆக்டிவாக இருக்கணும். அதுதான் இங்கே வந்து சொல்லியாச்சு. ஏன்னா பன்னெண்டில் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அதுதான் வந்து உங்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்களை சொல்லிடுவார். அதே போல் சர்வீஸ், இந்த காலகட்டம் வந்து சமுதாயத்தில் மக்களோட மக்களாக இணைந்து அவங்களுடைய தேவைகளை செய்யும்பொழுது ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடு இருக்கும்பொழுது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். லிவிங் டு கிவிங், அதாவது நம்மளுடைய வாழ்றதே வந்து நம்ம பிறருக்கு உதவி செய்யறதுக்கு தான். ஒன்னே ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வருமானத்தை ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் வந்து கொடுக்கும்போது அதற்கு பல மடங்கு உங்களுக்கு வந்து அந்த பொருளாதார வருவாய் வரும்னு சொல்லலாம். அதே போல் எவ்வளவு ரெண்டாம் இடத்தை வந்து சனியுடைய பார்வை இருக்கும். குடும்பத்துக்கு உறுப்பினர்களுக்கு தேவையான தேவையானவற்றை வந்து பூர்த்தி செய்வது, குடும்ப கடமைகளை தே பூர்த்தி செய்வது, வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது, கனிவாக பேசுவது, கோபத்தை குறைச்சிக்குவது, கமிட்மெண்ட்ஸில் கொஞ்சம் வந்து பார்த்து குடும்பத்துக்கு தேவையானது, நம்மளுடைய அம்மா அப்பா, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்களுக்கு பார்த்து செய்யறது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். எவ்வளோ வருமானம் வருதோ ஒவ்வொரு வருமானத்துக்கும் நன்றி சொல்லணும். மேஷம் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். சோம்பேறித்தனம் மட்டும் படக்கூடாது. நம்மளுக்கு ஒரு முயற்சி ஒரு இடத்துல வந்து கைவிட்டுட்டோம்னா அடுத்து போடக்கூடியதை ஊக்கமாக போடுங்க. போடும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று விட்டது. அப்போ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? நீங்கள் என்னென்ன பாக்கியங்கள் அடைய போறீங்களோ கிடைக்கும். அது நேர் வழியில் இருக்கணும். திடீர்னு நம்ம எந்த வழியில் போய் சீக்கிரம் குறுக்கு வழியில் சம்பாரிச்சிடலான்ற எண்ணத்தை மட்டும் கைவிட்டுடணும். மற்றபடி இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு லைஃப்பில் வந்து பேர் புகழ், உங்களை பற்றி நாலு பேருக்கு தெரியுது, இதெல்லாம் நடக்கிறதும். ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்றாவது சுற்றாக கூட இருக்கலாம். வாழ்க்கையை வாழ்ந்து இது வரைக்கும் நம்ம எப்படி வந்து லீட் பண்ணிட்டு வந்துட்டோம்னு தெரிஞ்சிடும். யார் நம்ம கூட வருவாங்க அப்படின்றதும் புரிஞ்சிடும். அதனால் ரொம்ப எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு மணி ஃப்ளோவும் உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையும் உங்களுக்கான ஒரு சுகஸ்தானங்களும் இதெல்லாம் ஆப்டாக கிடைச்சிரும். ஒன்றே ஒன்று, உடல் ஆரோக்கியத்திலையும் நம்ம உறவுகிட்ட நிறைய வந்து கொஞ்சம் பாண்டிங்கோடையும் குடும்பத்து மேலே அதிக அக்கறையோடையும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கையிலேருந்து பணம் போக போகுதுன்னு தெரிஞ்சாச்சு. அப்போ நம்ம வாலண்டியராக ஏழை எளியவருக்கு, வறுமையால் கஷ்டப்படுறவங்களுக்கு துப்புரவு பணியாளர் சொல்லுவோம். நம்ம அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து தான் வந்து சனீஸ்வர பகவானுடைய அங்கத்தினர்கள்னே சொல்லிடலாம். அவங்களுக்கெல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கீழ்நிலை மக்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவளை வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவார். உணவு, ஆடை, என்ன வேணாலும் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இல்லை ஒரு அவங்க வாழ்வாதாரம் முன்னேறத்துக்கு நம்மளாலான உதவிகளை தாராளமாக செய்து கொடுக்கலாம். அவங்க ஒரு நாள் தூய்மை பண்ணலன்னா நம்மளால் இருக்க முடியுமா? ஒரு தெருவாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, எதுவுமே. அதனால் அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இந்த காலகட்டம் பிள்ளையார்பட்டி விநாயகர், கற்பக விநாயகரில் அதுவும் கருப்பு நிறத்தில் இருப்பார் இல்லையா, அவருடைய படம் இருந்தால் வழிபட்டுவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டிகள், உங்களை செயல்பட முடியாமல் ஒரு இடத்துல முடைக்கிறது அப்படின்னாலும் அதெல்லாம் போயிடும். அதே போல் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு வைத்துக் கொள்வது, ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே உங்களுக்கு செவ்வாய் தான். ஆனால் திருச்செந்தூர் முருகன் வந்து ரொம்ப விசேஷமானவர், சம்ஹார மூர்த்தி. அவர் பகைவரையே வந்து அவர் ஒடுக்கி தன்னுடைய சேவலும் கொடியுமாக வைத்திருக்கக்கூடியவர். அதனால இந்த காலகட்டம் எதிரியா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு கண் திருஷ்டியா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வந்து வாழ்க்கை நாங்கள் முன்னுக்கே வரல, நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இந்த நவகிரக தாக்கமாக இருந்தாலும் சரி, அனைத்தும் தீர்வதற்கு இந்த இறை வழிபாடுகள் எளிமையாக பண்ணலாம். திருச்செந்தூர்லாம் நாங்கள் போக முடியாதமா, நாங்கள் ஒரு இடத்துல இருக்கிறோம், வெளியூரில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்றவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் வந்து மூன்றையிலேருந்து நாலரைக்குள்ளேயோ இல்லை ஈவினிங் வந்து நாலரைலேருந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ளேயோ நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அனைத்து விதமான பலன்கள் வந்து உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். மேஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கான வருடம். மேன்மையை அடையலாம் விரைவாக நிறைவாக. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக செயல்பட போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.